ஆண் பெண் எல்லாருக்கும் சமூகத்தில் தனக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும்னு ஆசையில் இருப்பாங்க. அப்படித்தான் இங்கே ஒரு திருநங்கை பண்ண சாதனை தமிழ்நாட்டையே திரும்பி பார்க்க வச்சிருக்கு. அதை பற்றி இப்போ இதில் பார்க்கலாம். விழுப்புரம் மாவட்டம் கூவாகத்தில் இருக்கிற புகழ்பெற்ற கோவில் தான் கூத்தாண்டவர் கோவில். இது உலக பிரசித்தி பெற்ற கோவில்ல ஒன்று. அதுவும் திருநங்கைகளின் முதன்மை கோவிலாகவும் இருக்கு. இங்க ஆண்டுதோறும் நடக்கிற மிஸ் கூவாகம் அழகி போட்டி ஃபேமஸ். அதே போல இந்த ஆண்டு விழுப்புரம் மாவட்டம் ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி ஸ்டேஜ்ல நடந்திருக்கு. இத அழகி போட்டியா மட்டும் பார்க்காம தேசிய திருநங்கை தினமாவும் கொண்டாடப்படுது. இங்க நடக்கிற அழகி போட்டியில மார்னிங் ரெண்டு ரவுண்ட் செலெக்ஷன் நடக்கும். அப்படி மார்னிங் ரெண்டு ரவுண்ட் செலக்ட் ஆகிறவங்க ஈவினிங் நடக்கிற பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம். அதுல ஃபைனல் ரவுண்ட் செலக்ட் ஆகிறவங்களுக்கு Miss Koovagam two thousand nineteen என்ற பட்டமும் கொடுக்கப்படுது. இந்த அழகி போட்டியைக்கான பல ஊர்ல இருந்து ஏராளமான திருநங்கைகளும் கலந்து கொள்றாங்க. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் full meals சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்க.